அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப, பழமொழி கிடையாது, இது புறநானூற்றுல வரக்கூடிய ஒரு பாடல். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்போ ஒரு ஜாதகத்துல என்ன எழுதியிருக்கோ அந்த விஷயங்கள் அப்படியே தங்குதடை இல்லாமல் ஒரு மனுஷனுக்கு. இப்போ ஒரிஜினல்ல ஜெராக்ஸ் போட்டீங்கன்னா அந்த ஒரிஜினல்ல என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அது அப்படியே தான் ஜெராக்ஸ்ல இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அவங்களுக்கு வரக்கூடிய ஜீன், மகன் மகள் இவங்க ஜாதகத்துல அந்த எசன்ஸ் அப்படியே இருக்கும். கணவன் மனைவி ஜாதகத்துல என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ அதே வித விதமான அமைப்புகள் தான் மகன் மகள் ஜாதகத்துல இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு புண்ணியம் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் அமைந்திருக்கிறதோ அதே விஷயங்கள் தான் பிறக்க போற குழந்தையும் இருக்கும். இப்போ தாயும் தகப்பனும் வந்து நல்ல யோகங்களை பிறந்து நல்ல லக்னம் நல்ல ராசி இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா அவங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதே மாதிரி நல்ல லக்னம் நல்ல ராசி நல்ல யோகத்துல தான் பிறக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்ப இது ஜீன் மூலமா நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு ஒருத்தருடைய முன்னோர் தலைமுறை வந்து அதிக புண்ணியம் பண்ணியிருந்தாங்கன்னா, நல்ல காரியம் பண்ணியிருந்தாங்கன்னா, தலைமுறை தலைமுறையா அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் வாழையடி வாழையா சூப்பரா வாழும் அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால நம்ம ஜாதகத்துல என்ன இருக்கோ அதை வச்சு வாழ்க்கையை எப்படி முன்னேற முடியுமோ அப்படி முன்னேறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். இந்த ஜாதகம் உயர்ந்தது, இந்த ஜாதகம் தாழ்ந்தது, என் ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்பு இல்லை, என் ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இல்லை, எனக்கு அவங்க யாராவது உதவி பண்ணியிருந்தா நான் வாழ்க்கையில முன்னேறி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் நினைக்காதீங்க. எல்லாருடைய பிறப்பும் எல்லாருடைய ஜாதகமும் நல்ல ஜாதகம்தான். அதனால எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். என்ன ஒருத்தருக்கு முன்னாடி வரும், ஒருத்தர் கொஞ்சம் லேட்டா வருமே தவிர எந்த ஒரு விஷயமும் நடக்காம போகாது. ரெண்டாவது, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன பேசுறோமோ அந்த விஷயத்தை ஏற்படுத்திக்கும். நீங்க பிராக்டிக்கலா அனுபவிச்சு பார்க்கலாம். அதனால எப்பயுமே நல்லதே நினையுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நீங்க வசதியா இருக்கணும்னா ஆட்டோ சஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்குள்ளேயே வந்து சொல்லிக்கிறது. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வீடு இல்லாமல் இருக்காருன்னு வச்சுங்க. அவர் வந்து நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறார். அப்படின்னு என்ன ஆகும்? அந்த வீடு வாங்குறதுக்கு அவருக்கு உண்டான பண வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம மனதுக்குள்ளே நம்ம இப்படித்தான் மாறணும் அப்படிங்கிற ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம எண்ணங்களை பதிய வைக்கணும். நான் வீடு வாங்க போறேன், நான் வீடு வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாசிட்டிவா நினைச்சிட்டு என்ன நினைக்கணும்னா, நீங்க வீடு வாங்கிட்ட மாதிரியும் அந்த வீட்டுல நீங்க டெய்லியும் இருக்கிற மாதிரியும் அந்த நினைவுகளை அப்படியே இமேஜின் பண்ணி நீங்க சொல்லணும். நான் ஒரு நல்ல வீட்டை கட்டி விட்டேன், அந்த வீட்டுல இத்தனை வசதிகள் இருக்கு, சகல சௌபாக்கியத்தோடு நான் எனது வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க கற்பனையா உங்க மனசுக்குள்ள டெய்லி சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த விஷயம் உங்க மனசுல ஆழப்பதியும்.
உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அத ஆக்டிவேட் பண்ணும். அப்போ இந்த மாரி பாசிட்டிவான விஷயங்கள நீங்க செஞ்சீங்கன்னா, கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில முன்னேறலாம். இது ஜாதகத்த தாண்டி சொல்லப்படுகின்ற சைக்காலஜிக்கல் விஷயங்கள். அதனால ஜாதகத்துல என்ன விஷயங்கள் இருக்கோ, மனித வாழ்க்கையில அதுதான் பிரதிபலிக்கும். அப்போ ஒரு மனுஷன் வசதியா வாழ்றான்னா, அவங்க ஜாதகத்துல காமிக்கும். அப்ப எல்லாத்தையுமே நீங்க உங்க ஜாதகத்திலிருந்து முடிவு பண்ணிக்கலாம். அதனால யாரும் யாருக்கும் இளைத்தவரும் கிடையாது. யாரும் யாருக்கும் சளைத்தவரும் கிடையாது. அதனால உங்ககிட்ட வசதி இருக்கு, வசதி இல்ல அப்படிங்கிற மாரிலாம் நீங்க புலம்பாதீங்க. கட்டாயம் உங்களாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. யார பார்த்தும் ஒரு கம்பேரிசன் ஈக்குவல் பண்ணாதீங்க. அவர மாரி நான் இல்ல, என்னைய மாரி அந்த மாரி வந்து ஒப்பீடே வேணாம். ஒப்பீடு இல்லாம ஒவ்வொருத்தரும் தனித்துவமான ஜாதகத்தை உடையவர்கள். அதனால உங்களாலும் நிச்சயமா ஜெயிக்க முடியும். உங்க ஜாதகம் சூப்பர் ஜாதகம் தான். என்ன அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எத ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாம இருக்கும். அதனால உங்க ஜாதகம் சூப்பர் ஜாதகம் தான். வாழ்க்கையில நீங்களும் உயரத்தான் போறீங்க. எல்லா வசதி வாய்ப்புகளும் அடையத்தான் போறீங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கு முதல்ல உங்க ஜாதகத்த பார்த்துட்டு, என்னென்ன காலகட்டத்துல என்னென்ன பண்ணணும், எத செய்யணும், எத செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த விஷயங்கள நோக்கி நீங்க பயணப்பட்டீங்கன்னா, வாழ்க்கையில நிச்சயமா உங்களாலும் ஜெயிக்க முடியும். கட்ஸா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமா இருங்க. உங்கள போல ஜெயிக்கிறவங்க இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அப்படிங்கிற பாசிட்டிவான இன்டென்ட்ட மைண்ட்ல வச்சுக்கங்க. நிச்சயமா நீங்க ஜெயிக்கலாம். இது ஜாதகத்தை மீறி இருக்கக்கூடிய சூப்பரான விஷயங்கள். கட்டாயம் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம்.